வெற்றிவேல் முருகா சண்முகா போற்றி போற்றி. வேலும் மயிலும் எலியும் புலியும் நாகமும் சிங்கம் யானையும் எப்பொழுதுமே எங்களுக்கு துணையப்பா. வெற்றிவேல் முருகா சண்முகா போற்றி போற்றி. ஓம் சண்முகனே போற்றி போற்றி. எங்குரு நாதனே போற்றி போற்றி. எமையாளும் சண்முகனே போற்றி. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு சேத்ராய மகனே போற்றி போற்றி. ஓம் ஹரிகரபுத்ராய மதகஜவகானாய மகா சாஸ்திரே தும்யம் நமோ நமக. சுவாமியே சரணமையப்பா. உலகமெல்லாம் காத்தருளும் சிவஹரி பெற்றெடுத்த அழகு பாலகனே எங்கள் தகப்பனே போற்றி போற்றி. சர்வமே போற்றி சகலமே போற்றி. ஓம் ஆத்ம ஞான ஜோதியே போற்றி போற்றி. எல்லையில்லாத தெய்வம் போற்றி. கருணையில் உருவான தெய்வமே போற்றி போற்றி. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனே போற்றி போற்றி. ஓம் சக்தி போற்றி. ஓம் ஆதிபராசக்தியே போற்றி போற்றி. ஓம் உலகமெல்லாம் காத்தருளும் ஆதிபராசக்தியே போற்றி போற்றி. விநாயகனே வெல்வினையை வேறறுக்க வல்லான். விநாயகனே வேட்கை தணிவிப்பான். விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதமனாய் பன்மையினால் கனிந்து விநாயகனே வினை தீர்ப்பவனே வேழமுகத்தானே ஞான முதல்வனே விநாயகனே வினை தீர்ப்பவனே வேழமுகத்தானே ஞான முதல்வனே விநாயகனே வினை தீர்ப்பவனே. குணாநிதியே குருவே சரணம். குணாநிதியே குருவே சரணம். குறைகள் களைய இதுவே தருணம். குறைகள் களைய இதுவே தருணம். விநாயகனே வினை தீர்ப்பவனே வேழமுகத்தானே ஞான முதல்வனே விநாயகனே வினை தீர்ப்பவனே. உமாபதியே உலகம் என்றாய். உமாபதியே உலகம் என்றாய். ஒரு சுன்றினிலே வலமும் வந்தாய். ஒரு சுன்றினிலே வலமும் வந்தாய். கணநாதனே மாங்கனியை உண்டாய் கதிர்வேலவனின் கருத்தினில் நின்றாய் விநாயகனே வினை தீர்ப்பவனே. வேழமுகத்தானே ஞான முதல்வனே விநாயகனே வினை தீர்ப்பவனே. விக்ன விநாயகா உன் பாத நமஸ்தே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம். ஞானதண்டாயுதபாணிக்கு அரோகராம். நீ எல்லாம் தெய்வமில்லை எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை. முருகா நீ எல்லாம் தெய்வமில்லை எனது நெஞ்சே நீ வாழும். தாயாகி அன்பு பாலூட்டி வளர்த்தாய், தந்தையாய் நின்று சிந்தை கவர்ந்தாய். தாயாகி அன்பு பாலூட்டி வளர்த்தாய், தந்தையாய் நின்று சிந்தை கவர்ந்தாய். குருவாக எனக்கு நல்லிசை தந்தாய், ஞான குருவாக எனக்கு நல்லிசை தந்தாய். திருவேணி என்றும் என் உள்ளம் நிறைந்தாய், திருவேணி என்றும் என் உள்ளம் நிறைந்தாய். நாயனை நாளும் நல்லவனாக்க ஓயாமல் ஒளியாமல் உன்னருள் தந்தாய். நாயனை நாளும் நல்லவனாக்க ஓயாமல் ஒளியாமல் உன்னருள் தந்தாய். வாயார பாடி மனமாற நினைந்து, வாயார பாடி மனமாற நினைந்து, வணங்கிடவே எந்தன் வாழ்நாளில் இன்பம், வணங்கிடவே எந்தன் வாழ்நாளில் இன்பம். தூயா முருகா மாயோன் மருகா, தூயா முருகா மாயோன் மருகா, தொழுவதொன்றே இங்கு யான் பெற்ற இன்பம், உன்னை தொழுவதொன்றே இங்கு யான் பெற்ற இன்பம். நீ எல்லாம் தெய்வமில்லை எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை. முருகா முருகா முருகா. ஐயப்பா உன்னை தெய்வம் என்பதா, குருநாதன் என்பதா, உன்னை கடவுள் என்பதா, கருணை வடிவம் என்பதா? ஐயா ஞானதாரம் தந்த உன்னை நான் என் தந்தை என்பதா? எப்படி அழைப்பேன் ஐயா உன்னை நான், எப்படி அழைப்பேன் ஐயா உன்னை நான்? உன்னை தெய்வம் என்பதா, குருநாதன் என்பதா, என்னை பார்த்து கருணை வடிவம் என்பதா? ஐயா ஞானதாரம் உன்னை தந்தை என்பதாம். ஐயா ஞானதாரம் தந்த உன் தந்தை என்பதாம். சேரும் செல்வமெல்லாம் உன்னருணா அன்னை என்பதாம், உன்னை தெய்வம் என்பதாம், குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதாம், உன்னை கடவுள் என்பதா, கருணை வடிவம் என்பதாம், உன்னை கடவுள் என்பதா, கருணை வடிவம் என்பதாம், ஐயா ஞானதாரம் தந்த உன்னை தந்தை என்பதா, ஐயா ஞானதாரம் தந்த உன்னை தந்தை என்பதாம். வாழ்க்கை படகு ஆடி ஓடுகின்றதே, போகும் பயணம் எங்கே நான் அறியேனே. வாழ்க்கை படகு. கொரோனா டைமில் வந்து ஐயப்பா வந்து நான் தூங்கி இருக்கும்போது என்கிட்ட வந்து தட்டி எழுப்பினார். உனக்கே நான் வந்து சாதாரண ஒரு ஜிம் கோச்சு தான், நான் ட்ரைனர். நான் என்னை வந்து எனக்கு ஹெல்ப் பண்ண என் சிஷ்ய பிள்ளைங்க வந்து வீட்டு வாடகையிலேருந்து எல்லாமே என் சிஷ்ய பிள்ளை கொடுத்தாங்க. எனக்கு படி அளந்து போனாலும் சிஷ்ய பிள்ளை கொடுத்தாங்க. அந்த உறவை கொடுத்தது ஐயப்பன் தான். ஐயப்பன் இல்லாமல் நான் எதுவும் கிடையாது. நான் வெறும் ஜீரோ தான். இன்னை வரைக்கும் நான் ஜீரோ தான், ஹீரோலாம் கிடையாது. நான் டோட்டல் ஜீரோ. ஹீரோ அவன் தான், வழி நடத்துறது அவன் தான். கொரோனா டைம்லாம் வீட்டில் நான் படுத்துன்னு இருக்கேன். படுத்துருக்கும் போது தட்டி எழுப்புறான், உனக்கு நான் படி அளக்கிறேன், உனக்கு கீழே இருக்கிறவங்க எல்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு உன்னால் முடிஞ்சவங்கள நீ அன்னதானம் பண்ணுன்னு என்கிட்ட அன்னைக்கு வாக்குறுதி கொடுத்தாரு. அன்னைக்கு ட்ரெஸ்ட்டை ஓப்பன் பண்ணேன். நான் ஃபஸ்ட்டு ட்ரெஸ்ட்டு ஓப்பன் பண்ணலை. எல்லாருக்கும் என்னால் முடிஞ்ச வீட்டில் செஞ்ச ஒரு 30 பேர் 40 பேர் வீட்டில் செஞ்சு தான் அன்னதானம் எல்லாருக்கும் கொடுக்குறது. ஐயப்பன் சொல்ல மாட்டேன் எல்லாமே கொரோனா டைமில் 3 வேளை பண்ணின்னு இருந்தேன். அதுக்கப்புறம் கவர்மெண்ட்டில் நாளைக்கு ஒரு கேள்வி நம்மளை கேட்கக்கூடாதுன்னு தான் ஐயப்பன் பேரில் ட்ரஸ்ட்டு ஓப்பன் பண்ணேன். ஸ்ரீ கண்கண்ட ஐயப்பா சேவா ட்ரஸ்ட். நிறைய பேர் சொன்னாங்க, ஐயப்பன் பேரில் நீங்கள் ஓப்பன் பண்ணீங்கன்னா நம்மளுக்கு பணம் வெளியிலேருந்து வராதுன்னாங்க. எங்களுக்கு அப்படிப்பட்ட பணமே தேவை கிடையாது. இன்னை வரைக்கும் ஐயப்பன் ட்ரஸ்ட்டில் கருப்பு பணம் வந்ததா சரித்திரமே கிடையாது. எல்லாமே என்னுடைய சிஷ்ய பிள்ளைங்க நான் சொன்ன உடனே அவங்கவுங்க அன்னதான முறையில் எல்லாருமே ட்ரஸ்ட்டுக்கு காசு கொடுத்தாங்க. காசு கொடுத்து பண்ணேன். மெயினாக இந்த ஐயப்பனோட காசு, என் காசுன்னு சொல்ல மாட்டேன், என்னுடைய ட்ரைனர் கோச்சு காசு, ஐயப்பனுடைய காசு. உழைக்க வச்சு அவன் உடம்புல பலத்தை கொடுத்த அவன், தெம்பை கொடுத்தவன் ஐயப்பன். என்னை உழைக்க வச்சு நான் வாங்குகிற சம்பளத்தில் ஒரு 20% 30% அன்னதானத்துக்கு என்னை போட வச்சான். நான் வாங்குகிற சம்பளம் வெறும் 23,000 தான். 23,000த்தில் இன்றைக்கி 8,000 ரூபா வாடகை கொடுக்குறேன். வீட்டில் 2 மூட்டை அரிசி ஆகுது, 2 சிலிண்டர் ஆகுது, 6,000 ரூபா மளிகை சாமான் ஆகுது. இத்தனையும் இந்த குடும்பம் நடக்குதுன்னா இவன் ஒரு மட்டும் தான் 23,000 ரூபா ஒன்றுமே பண்ண முடியாது. நான் சாமி கரெக்டுங்களா? 23,000த்தில் ஒரு குடும்பம் நடத்தவே முடியாது. 40,000 ரூபா 50,000 ரூபா வந்தால் ஒரு குடும்பம் நடத்த முடியும். அப்போ என்னை நடத்த வைக்கிறது போக வைக்கிறது எல்லாமே ஐயப்பன் மட்டும்தான். நான் வெறும் ஒன்றுமே இல்லை, ஜீரோ மட்டும்தான். நான் வீட்டில் ஒரு 10 ரூபாய் இல்லைன்னு உட்காரும்போது யார் மூலியமா ரூபாய் வந்து ஐயப்பன் 1000 ரூபாய் தந்து கையில் கொடுப்பான். அரிசி இல்லைன்னு உக்காஞ்சாலும் அரிசி மூட்டை யார் மூட்டை வீட்டில் வந்து அன்னதான பிரபு வந்து அரிசி மூட்டை வர வைப்பான். நான் கண்ணு கலங்கி உக்காஞ்சேன்னா அந்த கண்ணீரை துடைக்க அவன் இருக்கான். இன்னை வரைக்கும் கண்ணீரை துடைச்சின்னு இருக்கான். 1000 கஷ்டங்கள் கொடுத்தாலும் 1000 துன்பங்கள் கொடுத்தாலும் ஒரு பொழுதும் ஐயப்பன் என்னை கைவிட்டதே கிடையாது. ஆனால் அவனுக்கு பண்ணுறது நான் இப்படி பண்ணுற தெய்வத்துக்கு நான் அந்த பாட்டிலே பாடியிருப்பேன். என்னை ஒவ்வொரு நாளும் சந்தோஷத்தில் ஆனந்தப்படுத்தும் ஐயப்பா. என்னை சந்தோஷத்தில் மட்டும்தான் ஐயப்பா வந்து கண்கலங்கி வச்சிருக்கான். கஷ்டத்தில் அவ்வளோவா கண்படுதே இல்லை. ஆனந்தத்தை சந்தோஷப்படுத்தினான். அவனை மகிமையை காட்டி ஒவ்வொரு நாளையும் என்னை வந்து சந்தோஷப்படுத்தியிருக்கான் அவன் மகிமையை. அப்படியேப்பட்ட பகவானுக்கு நம்ம எதனா செய்யணுமே, என் மகிமையை காட்டுறான் ஐயப்பன். அப்போ ஐயப்பனை நம்ம என்ன செய்யணும்? அப்போ ஐயப்பன் நம்ம வீட்டில் வர வைக்கணும். அவரை நம்ம என்ன பண்ணணும்? அப்போ பிரம்ம மோட்சத்தை ஐயப்பனுக்கு பூஜை பண்ணணும். அவருடைய 108 சரணத்தை சொல்லணும். 4 மணிக்கு எஞ்சி ஐயப்பனுக்கு பூஜை பண்ணுவேன். அவர் 108 சரணத்தை சொன்னேன். சின்ன விக்கிரகமாக ஐயப்பன் உள்ளே வந்தார். பெருசாக அப்புறம் உட்காந்துட்டாரு. அண்ணன் தம்பி டோட்டல் குடும்பத்தையே வீட்டுக்குள்ளே எடுத்தாண்டார். சர்வ சக்தியும் உள்ள வீட்டுக்குள்ளே எடுத்தாண்டார். இன்னைக்கு 4:30 மணிக்கு பிரம்ம மோட்சத்தான் ஒரு பூஜை நடக்கும். 4:30 மணிக்கு போய் இப்போ 3 மணிக்கு எழுப்பி விட்டார் ஐயப்பன். அதாவது 3 மணிக்கு ஏஞ்சிரு வந்து முனிவன். அந்த முனிவன்ற சாணத்தில் கொடுத்து 3 மணிக்கு பூஜை பண்ணுகிற ஐயப்பன். நான் 5 மணிக்கு ஜிம்மில் இருக்கணும். இவருக்கு 2 மணி நேரம் ஆகிடும் என்னுடைய உடல் உழைப்பு. பகவானை நான் எனக்கு படியெடுக்கிற சோறு போடுற பகவானுக்கு நான் நன்றி கடனாக இருக்கணும். அப்போ இவனை ஒரு நாள் கூட நம்ம குளிக்க வைக்காம இருக்கக்கூடாது. என் குழந்தை அவன். அன்னையும் அவனே, தந்தையும் அவனே, குருவும் அவனே, குல தெய்வமும் அவனே, வழி நடத்துகிற பகவான். அப்போ நம்ம நன்றி உள்ள ஆளாக இருந்தால் தான் கடவுள் நம்மளை ஆளாக்குவான். நம்மளை மேலே உயர்த்தினவங்களை தூக்கி விட்டவங்களை மறக்காமல் இருந்தால் கடவுள் நீ நினைக்க வேணாம், உன்னை அவன் மேலே உயர்த்திடுவான். ஏன்னா இந்த இடத்துல நிற்க வச்சும் அவன் தான். ஏன்னா அந்த உயர்த்துக்கான காரணம் ஐயப்பன். அப்படியேப்பட்ட பாலகன் நான் வச்சு கும்பிட்றதுக்கு நான் என்ன புண்ணியம் செஞ்சேன்னு எனக்கு தெரியல. அந்த குழந்தை 4 வயசுல என்னை மலைக்கு இட்டு வந்தார். இன்னைக்கு 29 வருஷம் மலைக்கு கூட்டு போயிட்டு வந்தார் ஐயப்பன். இன்னமும் பல பூஜைகளை பண்ண வச்சுனாரு, இருமுடி கட்ட வச்சுன்னு இருக்காரு. பல வீட்டுக்கு நான் போனேன்னா அவர் அனுமதி இல்லாமல் நான் யார் வீட்டுக்கும் போக முடியாது. நான் உக்காஞ்சி சாப்பிட்றேன்னா அவர் அனுமதிச்சாதான் நான் உக்காஞ்சி சாப்பிட முடியும். ஏன்னா அவர் பிள்ளைய பார்த்து பார்த்து வளர்க்குறார். நீ யார் வீட்டுக்கு போனால் யார் வீட்டுக்கு வரணும், நீ போனால் அந்த வீட்டில் தீய வினைகள் விலகி ஓடும், நீ சாப்பிட்டா அந்த வீட்டில் செல்வம் பெருகும். அப்படின்ற பட்சத்தில் பகவான் யார் வீட்டையும் இன்ன வரைக்கும் அனுப்பலை. அவராக எந்த வீட்டுக்கு போனோன்னு கூப்பிட்டாதான் என்னால் போக முடியுது, வர முடியுது. இன்ன வரைக்கும் என்னை கட்டி போட்டு வச்சுன்னுக்கிறார் பகவான். அப்படியேப்பட்ட ஐயப்பனுக்கு ட்ரஸ்ட் ஆரம்பித்து 4 வருஷம் என்ன நிறைய பேர் இருந்தாங்க என் கூட. இன்னைக்கு யாருமே இல்லை. ஆனால் அப்படி இருந்தால் நான் கை தூக்கி விடலை. ஐயப்பன் கையை பிடிச்சேன், நீ எனக்கு கொடுத்த உத்தரவை நான் நிறைவேற்றி நிற்க வைக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இதுவாகி ட்ரஸ்ட்டு ஓரளவுக்கு வந்துச்சு.
என் மச்சான் வந்து பிரசாந்த் ஹரி அண்ணன் கூட எனக்கு ரொம்ப பெரிய மிகப்பெரிய சப்போர்ட். எனக்கு டெஸ்ட்டு ஆரம்பித்த 4 வருஷம் மிகப்பெரிய சப்போர்ட்டு. என் சிஷ்ய புள்ள வந்து ராகினி, லாவண்யா அவங்களாம் மிகப்பெரிய எனக்கு ஒரு சப்போர்ட்டு. அவங்களாம் கூட இருந்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க. டெஸ்ட்டு இன்னை வரையும் 4 வருஷம் வரைக்கும் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் அவங்க மூலியமாக அப்படியே போயின்னு இருக்கு. பல உள்ள ஆளை அறிமுகப்படுத்துகிறார் ஐயப்பன். அறிமுகப்படுத்தி எல்லாமே இன்றைக்கி கொஞ்சம் படிப்படியாக முன்னுக்கு கொண்டு வந்து ஐயப்பன். இன்றைக்கி அப்படியேப்பட்ட ஐயப்பனுக்கு ஒரு அவார்டு கிடைக்கலையே நான் கஷ்டப்பட்டேன். அப்போ தான் நம்ம ஜோதிஷ சார் மூலியமாக நம்ம அண்ணாமலை அடையார் ஐயப்பன் கோயிலில் சாமி கும்பிட்டு இருக்கும்போது 18ஆம் படியில் ஐயப்ப ஜோதிஷ சாமி நிற்கிறார். என்னை கூப்பிட்டு பார்த்துட்டு பேசுகிறார். சாமி இருமுடியது என்னை பார்த்துட்டு என்ன நினச்சாரே தெரியல, அவருக்கு தான் தெரியும். அவர்கிட்ட என் பிள்ளைய கூப்பிட்றாரா நீரான்னு தெரியல. என்ன சாமி கூப்பிட வச்சாரு. கூப்பிட வச்சு 18ஆம் படி எல்லாரும் இருமுடி ஏற்றி மேலே அனுப்பி வைக்கிறேன். அப்போ தான் ஜோதிஷ சாமி எனக்கு அறிமுகமாகறார். அப்படி அறிமுகப்படுத்த வச்சு ஜோதிஷ சாமி மூலியமா ராஜா அண்ணாமலை மன்றத்தில் முதல் அன்னதான பிரபு ஆன்மீக செம்மல் என்று ஸ்ரீ கண்கண்ட தேவனுக்கு முதல் அவார்டு கிடைச்சது.
அறக்கட்டளை.
முதல் அவார்டு அது ஐயப்பன். அன்னைக்கு கண்ணு கலங்கி நான் அன்னைக்கு கண்ணு கலங்கி வாங்கின ஐயப்பன் முதல் முதல் அவார்டு வாங்கி என் ஐயப்பன் என்கிட்ட வந்தான். நான் வணங்குறது உண்மை, குமார்றது உண்மை. அவனுடைய அவார்டு எனக்கு முதல் வரணும்னு நினச்சேன். அந்த பெருமையை சோத்த உடனே நான் கண்ணு கலங்கி நின்று ஐயப்பா உன் மகிமை என்னடான்னு. ஏன்னா வேற அந்த அவார்டு வந்தால் கூட சந்தோஷப்பட மாட்டேன். என் ஐயப்பனே மொதல் அவார்டாக வந்து ராஜா அண்ணாமலை மன்றத்தில் எனக்கு வரார். அது நம்ம ஜோதிஷ சார் மூலியமாக எனக்கு அந்த அவார்டு வந்தது.
சாரி சொல்லுவோம் பாரு. நம்ம
சந்தோஷப்படுறோம். வாரம் வாரம் வந்துடுவார். வாரம் வாரம் வந்து சாப்பாடு வந்து இது பண்ணிடுவார்.
யாராவது சாப்பிட்டு போயிடுவாடா. ஓ, சாப்பாடு போடுவார்.
சார் சரி சார், எப்படி நினைங்க சார்?
அம்மா, அது இது தள்ள பாரு, சர்டிஃபிகேட் தரல பாரு.
சர்டிஃபிகேட்.
சர்டிஃபிகேட் தரல தலைவரா.
ஓகே.
வீடியோ எடுக்கிறீங்களா? நான் பையனாக பிறந்தா 17 வருஷம் மலைக்கு போகிறேன்னு வேண்டிக்கினாரு. 4 வயசில் நான் பிறந்தேன். 4 வயசில் வந்து என்னை மலைக்கு இட்டு போனாங்க. இட்டு போயிட்டு இன்னை வரைக்கும் கையை பிடிச்சி அவர் கூட்டிகிட்டு வந்துக்கிறார் மலைக்கு. இன்னைக்கு வரை இட்டுன்னு வந்துக்கிறார். இன்னைக்கு இட்டுன்னு வந்து என்னை மேலே தூக்கி உட்கார வச்சுக்கிறாரு. இன்றைக்கி எங்கள் அப்பா அம்மாவுக்கு என்னை வளர்த்து ஆளாக்குனவங்களுக்கு என்னால் முடிஞ்ச ஒரு சிறு மரியாதை அப்பா அம்மாவுக்கு.
அம்மா வாமா, அம்மா வாமா, அம்மா அம்மா வந்து முன்னுக்கு வந்தேன்னா நம்ம அண்ணனும் ஒரு அவங்க பேங்க் மூலியமா நம்ம சிறு சிறு உதவிகளாக வந்து பேங்க் மூலியமா நம்ம சப்போர்ட் பண்ணி படிப்பு செலவுல வந்து சாப்பாடு செலவு வந்து எல்லாமே அரியண்ணன் மூலியமா நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிறாரு. இன்னைக்கு ஐயப்பன் அவரோட ட்ரஸ்ட் மூலியமா நம்மளுக்கு இது பண்ணியிருக்காரு. அவருக்கு மிகப்பெரிய நன்றிண்ணா.
ஏப்பா இது பண்ணி இது பண்ணி நல்லா தான் சொல்லலாம்ப்பா. இது பண்ணி தலைவரே எப்பா எல்லாம் எல்லாம் எழுதி கொடுக்க மாட்டேப்பா. பேங்க்கில் வேலை சார் எழுதி கொடுத்துடலாம்.
இங்க பாருங்க, ரெண்டு பேரும் இங்க பாருங்க.
கரெக்டாக தான் போடுறாரு.
தலைவர் இங்கே பாருங்க, சாமியே சரணம் ஐயப்பா.
இது கரெக்டு தான்.
சீரே நீங்கள் எடுக்காம இருந்தா போட்டோ
இல்லை, அவங்க அந்த வியூவோட செய்கிறாங்க.
கேமரா
வர்றது தாண்டா எடுக்க முடியும்.
சரி எடுக்காத
அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னுடைய மச்சான்
போடு கடை
மச்சான் போங்க மச்சான்.
இந்த கேஷியர்
ஏப்பா கை தட்டுங்கப்பா. என்னப்பா
நம்ம ட்ரஸ்ட்டுக்கு
ஆஃப் பண்ணிட்டு
பெருசாக தட்டுங்க.
4 வருஷமா
ஆஃப் பண்ணிட்டு போடு.
எவ்வளோ கஷ்டப்படுறாரு.
ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டு.
ஆ
மச்சானா இருந்து கஷ்ட நஷ்டங்களை
கிட்டத்தட்ட மூணு முன்னாடியா
பல நல்லா எடு, பல
நம்மளுக்கு தோள் கொடுத்து
ஆ
நல்லா ஃபர்ஸ்ட் எடு, நிமிஷம் பக்காவாக எடுக்கணும்.
என்ன வேணும், அரிசி மூட்டையாக இருந்தாலும் சரி, அவங்க பேங்க்கில் ஏதோ இருந்தாலும் சரி சப்போர்ட் பண்ணி ட்ரஸ்ட்டுக்கு
போமா போமா போமா, நீங்கள் போமா.
பிரேம் வச்சு பிரேம் வச்சு.
மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டு. அவன் ஐயப்பனால பேரும் புகழ நல்லா
அவங்க போட மாட்டாங்க.
கூப்பிடலாம் போங்க. உங்க வீட்டுக்காரர் தானே போறாரு.
அவரோட கட்சி பேரும் புகழ நல்லா இருக்கணும்.
அப்புறம் பார்த்தா நீங்கள் போகவே முடியாது.
அவனுக்கு சின்ன ஒரு
பேசவே போட மாட்டாங்களா?
போம்மா
சங்கத்தோட கேஷியர்.
ஓகே, என்ன வாங்கன்றது
போம்மா போம்மா. இருங்க தலைவரே,
வாங்க, யாரை கூப்பிட்றாரு?
ஏண்டா
அவங்க ஒய்ஃபை தான் கூப்பிடுறாரு வாங்க மரியாதையா.
சங்கத்துல இருந்து குரல் கொடுக்க மாட்டீங்க?
இல்லைப்பா, பொதுவாக வாங்கன்னா யாரை கூப்பிடுறாரு? வாமான்னு சொல்ல, வாமான்னு என்ன?
இங்கே பாருங்க இங்கே பாருங்க.
அம்மா இங்கே பாரும்மா, கேமரா தருதுமா, கேமரா.
இருங்க மெடல் போட்டேன்.
கேஷியர் இங்கே பாருங்க.
ஏய், சங்கத்தோட கேஷியர் கேஷியர்
அதான் நான் சங்கத்தோட கேஷியர்,
ஆ
அக்கௌண்டன்ட்.
காசாளர்,
ஆ வாங்க எடுத்துட்டு வாங்க.
அப்புறம் நம்ம ட்ரஸ்டோடு வந்து ஒரு மிகப்பெரிய தூண் கூட சொல்லலாம் ராகினி.
கேஷியர் கேஷியர்.
சர்டிஃபிகேட்.
கைலாசம்.
அவங்களும் நிற்க வைக்கிறேன்.